லைஃப் எப்போதுமே சந்தோஷமா இருக்கணும்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறப்ப கொஞ்சம் சீரியஸா இருந்துடணும். இல்லைன்னா லைஃப் முழுக்க சீரியஸா போயிடும். இந்த வயசு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான வயசு. ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்கிறதுக்கான இந்த வயசுல கொஞ்சம் நீங்க சீரியஸா இருந்துட்டா வாழ்க்கை முழுக்க சந்தோஷமா இருந்துக்கலாம். எப்போதுமே சில விஷயம் வெளியில வந்த பிறகுதான் புரியும். நாங்க ஹாஸ்டல்ல படிக்கிறப்போ உலகத்திலே கேவலமான சாப்பாடு எங்க ஹாஸ்டல் சாப்பாடு தான். எங்க அபிப்பிராயம் தான். படிச்சு முடிச்சுட்டு ரெண்டு பேரும் திருச்சியில வேலை தேடி திரிஞ்சோம். கையில ஒரு 10 ரூபா காசு இருக்கு. தொண்டை தண்ணிலாம் வரலுது. ஒரு ஏப்ரல் மாதத்தில் சிங்காரத்தோப்பு தெருக்களில் இந்த முனையிலேருந்து அந்த முனை நாக்கு தள்ள அலையிறோம். சிங்காரத்தோப்பு தெருக்களிலே வேலை தேடி நாக்கெல்லாம் உலர்ந்து நல்ல சொத்துக்கு நாயாக அலைந்த போதுதான் தெரிந்தது ஹாஸ்டல் சாப்பாடு நல்ல சாப்பாடு என்று. இந்த வயசு அப்படிதான். இப்ப எதுவுமே மொக்கையா தான் இருக்கு. எல்லாமே ஒரு மீமோட முடிஞ்சு போயிடும். எந்த டீட்டெயில் ஸ்டடியும் இப்ப இருக்காது. ஆனா இதுக்குள்ள சுதாரிக்கிறவன் புத்திசாலி, அவ்வளவுதான்.